தமிழும் சரஸ்வதியும் Serial நெக்ஸ்ட் Promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கார்த்திகை வந்து நமச்சி சொல்லி தான் இந்த பொறுப்பை கொடுத்துருக்காங்கன்ற விஷயத்தை வந்து நம்ம தமிழ் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட கார்த்திக் வந்து அப்படின்னா எனக்கு இந்த பொறுப்பு எதுவுமே தேவை கிடையாது, அவன் சொல்லி தான் நீங்கள் எனக்கு கொடுக்குறீங்கன்னா அந்த பொறுப்பு எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்படுறாங்க. உடனே நம்ம தமிழ் வந்து இங்கே பாரு, நமச்சி வந்து எந்த அளவுக்கு நல்லவன்றது உனக்கு தெரியாதா? அவன் கடைசி வரையும் நமக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் பாடுபட்டவன், எல்லாம் தெரியட்டும் இருக்கட்டுமே, அதுக்காக நீங்கள் அவன் சொன்னான்றதுக்காக எனக்கு நீங்கள் பொறுப்பை கொடுக்கணுமா? அந்த அளவுக்கு நான் கேவலமாக போயிட்டேன்னா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கார்த்திக் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம அர்ஜுன் பயங்கர சந்தோஷப்படுறாங்க. உடனே கார்த்திக் வந்து நீங்கள் பொறுப்பை கொடுத்துட்டா உங்கள் கால் பின்னாடி உட்காந்துட்டு இருப்பேன்றது அர்த்தம் கிடையாது, இனி உங்களுக்கு எனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது, நான் அர்ஜுன் பக்கம் சேர போகிறேன், அர்ஜுனுக்காக தான் எல்லா விஷயத்துலையும் நான் பாடுபட போகிறேன், அர்ஜுன் கூட சேர்ந்து உங்கள் கம்பெனி எப்படி ஒழிக்க போகிறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அர்ஜுன் வந்து நீங்கள் வாங்க ஃப்ரெண்டு, உனக்கும் எனக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் நான் எப்பவுமே உனக்காக தாண்டா துணை இருப்பேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி பேசுகிறாங்க. இது நல்லா தமிழ் கோவப்படுறாங்க. அதோட இந்த பிரமவும் முடிச்சிருக்காங்க.